சீர்காழி அருகே மீன்பிடிக்கச் சென்ற மீனவர் கடலில் மூழ்கி உயிரிழப்பு. கடல் சீற்றத்தால் படகு கவிழ்ந்து கடலில் விழுந்து மாயமான நிலையில் உடல் கரை ஒதுங்கியது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அடுத்த பழையார் சுனாமி நகர் பகுதியில் வசித்து வருபவர் செல்வமணியின் மகன் செந்தில் வீரன், வயது நாற்பத்தி எட்டு. இவரும் அதே பகுதியில் வசித்து வரும் மீனவர் குரல்மணி ஆகிய இருவரும் நாட்டுப்படகில் மீன்பிடிக்கச் சென்றனர். கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது கடும் கடல் சீற்றத்தால் படகு கவிழ்ந்தது. இதில் படகில் இருந்த மீனவர்கள் கடலில் விழுந்தனர். குரல்மணி படகை பிடித்து உயிர் தப்பினார். மாயமான செந்தில் வீரன் என்ற மீனவரை தேடும் பணி நடைபெற்று வந்தது. இதனிடையே இன்று காலை கொடியம்பாளையம் மீனவ கிராமத்தில் செந்தில் வீரனின் உடல் கரை ஒதுங்கியது. இது குறித்து அறிந்த கடலோர குழுமம் போலீசார் மற்றும் புதுப்பட்டினம் போலீசார் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.